அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று பதினாறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி மூன்று நிமிடம். சூரிய லக்னம் சிம்மம். அனுசம் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று சாதகமான நாளாக அமையாது. நீங்கள் அனுசரித்து செல்ல வேண்டும். பணியிட சூழல் இன்று கடினமாக காணப்படலாம். பணிகளை சிறப்பாக ஆற்றுவதற்கு உங்களை நீங்களே தயார்படுத்தி கொள்ள வேண்டும். இன்று காதலுக்கு உகந்த நாள் அல்ல. உங்க துணையிடத்துல கருத்து வேறுபாடு காணப்படலாம். நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்காது. பண இழப்பிற்கான வாய்ப்பு இன்று காணப்படுகிறது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. தலைவலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று சிறப்பான ஒரு நாள். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நாள். உங்கள் நேர்மறையான முயற்சி நல்ல பலன்களை பெற்றுத்தரும். அது மட்டும் இல்லாமல் இன்று ஆரமர ஓய்வெடுக்க நேரம் கிடைக்க அற்புதமான ஒரு நாளாக இருக்கு. பணி சூழல் இன்று சிறப்பாக காணப்படும். சிறப்பாக பணியாற்றி உங்களுடைய திறமைகளை நீங்க நிரூபிப்பீங்க. இது உங்கள் மேலதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. உங்களின் மகிழ்ச்சியான உணர்வுகளை உங்க துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க. இதனால் உங்க துணையிடத்துல மகிழ்ச்சியும் திருப்தியும் காணக்கூடிய வகையில இருக்கு. நிதி வளர்ச்சி உங்களுக்கு அபாரகரமாக காணப்படும். தொலை தூரத்துல இருந்து உங்களுக்கு பணம் கிடைக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்படுகிறது. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று நல்ல ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு அமையாது. நீங்கள் தொண்டு செய்யும் நடவடிக்கைகளை ஈடுபடுவீங்க. இது உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். சக பணியாளர்களிடம் நல்ல உறவு காணப்படாது. இன்று அதனை பொருட்படுத்தாமல் கவனம் செலுத்தி பணியாற்ற வேண்டும். உங்களின் உணர்ச்சி வசப்பட்ட மனப்பான்மை உங்க துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க. இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும் என்பதால அதனை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்திற்காக தேவைப்படும் கூடுதல் செலவினங்களுக்காக நீங்கள் கடன் வாங்க நேரிடலாம். ஆரோக்கியம் சிறப்பாக காணப்படாது. கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்காது. உங்களுடைய முயற்சிகளில் தாமதங்களை சந்திப்பீங்க. புத்துணர்ச்சியுடன் உங்களுடைய செயல்களை ஆற்ற வேண்டிய ஒரு நாள். பணி சூழல் பரபரப்பாக காணப்படும். பொறுப்பையுடன் நீங்கள் செயலாற்ற வேண்டியது நல்லது. உங்களின் உணர்ச்சி வசப்பட்ட மனப்பான்மை காரணமாக உறவின் இணக்கம் பாதிக்கப்படும். மனதை அமைதியாக வைத்துக் கொள்வதன் மூலம் நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படுத்தலாம். அதிகரிக்கும் செலவினங்கள் காணப்படலாம். குடும்ப தேவைகளுக்காக இன்று பணத்தை நீங்க செலவு செய்வீங்க.
பதட்டமான மனநிலை காணப்படும். அமைதியுடன் இருப்பதன் மூலம் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுக்கு கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்று நீங்கள் உங்களுடைய வளர்ச்சியை நோக்கி இடைவிடாத முயற்சியை எடுப்பீங்க. உங்கள் கடின உழைப்பின் மூலம் வெற்றி பெறக்கூடியதாகும். இது உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இது உங்களுக்கு உற்சாகத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கும். உங்களுடைய செயல்திறன் காரணமாக உங்களிடம் ஊக்கம் காணப்படலாம். உங்கள் துணையிடத்துல மனம் திறந்து நீங்க பேசுவீங்க. இதனால் இருவருக்கும் இடையிலான நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படலாம். பணப்புழக்கம் அதிகமாக காணக்கூடியதாகவும் ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகள் வகையில் உங்களுக்கு பணவரவு ஏற்படலாம். இன்று சிறந்த ஆரோக்கியத்துடன் நீங்கள் காணப்படுவீங்க. உங்களிடம் காணப்படும் ஆரோக்கியம் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு பலனளிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, அதிர்ஷ்டம் உங்களை வரவேற்கக்கூடிய ஒரு நாள். இன்று முழுவதுமே நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு இன்று உகந்த நாள். பணியிட சூழல் சாதகமாக பயனளிக்கக்கூடியதாக இருக்கு. கடின உழைப்பு மற்றும் முயற்சி மூலம் இன்று உங்களுடைய திறமைகள் வெளிப்பட்டு அதற்குண்டான ஒரு அங்கீகாரம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. உங்களுடைய மனதில் மகிழ்ச்சியான எண்ணங்கள் காணப்படலாம். இதனால் உங்கள் துணையிடத்தில் அதை வெளிப்படுத்துவீங்க. உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியும் இன்பமும் காணக்கூடியதாக இருக்குது. பணவரவு அதிகமாக காணக்கூடிய ஒரு நாள். வணிகம் மூலம் இன்று பணவரவு அதிக லாபம் உங்களுக்கு கிடைக்கலாம். இன்று சிறந்த ஆரோக்கியம் காணப்படும். இன்று உங்கள் நம்பிக்கையுடனும் உறுதியுடனும் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய முயற்சிகளில் தடைகளை காண்பிப்பீங்க. இது உங்களுக்கு வருத்தத்தை அளிக்கக்கூடியதாக இருக்கு. வெறுமையான உணர்வு காணப்படலாம். அதனை நீங்கள் சமாளிக்க வேண்டும். கடின உழைப்பு மூலம் வெற்றி கிடைக்கக்கூடியதாகும். திட்டமிட்டு பணியாற்றினால் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கு. சகஜமாக நடந்து கொள்வதன் மூலம் மகிழ்ச்சியை நீங்கள் காணலாம். இதனால் உங்கள் துணை உங்களை நன்கு புரிந்து கொள்ள முடியும். நிதி நிலைமை அதிருப்தியாக உங்களுக்கு இருக்கு. பண இழப்பை தவிர்க்க திட்டமிட்டு நீங்கள் செலவு செய்ய வேண்டும். கால்வலிக்கான வாய்ப்பு உள்ளது. உடற்பயிற்சி மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் குழப்பமான ஒரு மனநிலையில காணப்படுவீங்க. வளர்ச்சியில தடைகள் காணப்படும். இன்று சவாலான ஒரு நாளாக இருக்கு. சூழ்நிலைகள் கடுமையாக காணப்படலாம். பணியிடத்துல அசௌகரியங்களும் பதட்டமும் காணப்படும். பணிகளை நீங்க அதிக சுமைகள் உங்களுக்கு கவலையளிக்க தரக்கூடியதாகும். திறமையாக பணியாற்றுவதை நீங்க கடினமாக உணரக்கூடிய ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. உங்களிடம் காணப்படும் ஈகோ மனப்பான்மை உங்க துணையுடனான உறவை பாதிக்கும்.
உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு புரிந்துணர்வை தக்க வைக்க உங்களுடைய உணர்ச்சிகளை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். நிதி நிலைமை நிலையின்றி ஏற்றத்தாழ்வுடன் இருக்குது. தோள்களில் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. மகரம் ராசி நண்பர்களே, இன்று பலன்கள் உங்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பெற்றோரின் ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. பணிகளை குறித்த நேரத்தில் நீங்கள் முடிப்பீங்க. திறமையுடன் பணியாற்றுவீங்க. இவை அனைத்துமே உங்கள் சக பணியாளர்களின் கவனத்தை ஈர்க்கும். உங்களின் நேர்மறையான செயல்திறன் மூலம் மேலதிகாரிகளின் பாராட்டை நீங்கள் பெறுவீங்க. உங்கள் துணையிடத்தில் அன்பான உணர்வுகளை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. நல்லுறவுகளை பகிர்ந்து கொள்வதன் மூலம் உறவின் பிணைப்பு வலுப்படலாம். நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்குது. இன்று சேமிக்க முடியும். மிகுந்த திருப்தி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முழு ஆரோக்கியத்துடன் நீங்கள் காணப்படுவீங்க. கும்பம் ராசி நண்பர்களை, குறைந்த அளவு முயற்சியில் வெற்றி கிடைப்பதற்கான அதிர்ஷ்டம் உங்களுக்கு நிறைந்த ஒரு நாள். உங்களுக்கு புதிய நண்பர்களும் அவர்களின் ஆதரவும் கிடைச்சிருக்கு. பணிகளை மும்பரமாக இருக்கக்கூடியதாகவும் உங்களுடைய பணியில் வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்குது. உங்கள் துணையிடத்தில் இனிமையான வார்த்தைகளை நீங்கள் பேசுவீங்க. இருவரும் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீங்க. பணப்புழக்கம் திருப்திகரமாக இருக்குது. உங்களுடைய பணத்தை பயனுள்ள வகையில் நீங்கள் செலவு செய்யலாம். உங்களிடம் காணப்படும் மன உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. மீனம் ராசி நண்பர்களே, சாதகமான ஒரு நாளாக அமையாது. உங்களுடைய முயற்சிகளில் தாமதங்கள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். குறைபாடுகளை சமாளிக்க திட்டமிட்டு செயல்படுத்துவது நல்லது. பணிகள் இறுக்கமாக காணப்படலாம். பணி சூழலை கையாளுவதும் கடினமாகவும் சவாலாகவும் நீங்கள் உணர்வீங்க. நீங்கள் எதையுமே சகஜமாக அணுகினால் தீவிர எடுத்துக்கொள்ள வேண்டியது நல்லது. சகஜமான போக்குடன் இருந்தால் உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்கலாம். நிதி நிலைமை சாதகமாக காணப்படாது. கூடுதல் செலவினங்கள் மற்றும் பண இழப்புகள் காணப்படலாம். சனி சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.